அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையிலே நாம் சங்க இலக்கியங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான ஐங்குறு நூறு என்ற நூலை பற்றி இன்று காண்போம். ஐங்குறு நூறு is equal to ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு. குறுகிய அடிகளை கொண்டு ஐநூறு பாடல்களை கொண்டதால் ஐங்குறு நூறு என பெயர் பெற்றது. இதிலுள்ள பாடல்கள் கடைச்சங்க காலத்தைச் சேர்ந்தவை. ஐந்திணையான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐந்து நிலம் சார்ந்த திணைகள் ஒவ்வொன்றிற்கும் நூறு பாடல்கள் வீதம் அமைந்துள்ளன. இந்நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் ஆவார். இந்த பாடல் நீலமேனி வாழிழை பாகத்து ஒருவன் இருதாள் நிழற்கீழ் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே என சிவபெருமானின் விரிவாக்கத் தன்மையை ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிக் காட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐங்குறு நூற்றில் அமைந்துள்ள ஒவ்வொரு திணையைச் சார்ந்த நூறு பாடல்களையும் ஒவ்வொரு புலவர் இயற்றியுள்ளார். அவ்வகையில் இந்நூலில் அமைந்த ஐநூறு பாடல்களும் ஐந்து வெவ்வேறு புலவர்களால் இயற்றப்பட்டுள்ளன. இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் என்னும் புலவர். தொகுப்பித்தவன் யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்ற வேந்தனாவார். இந்நூலில் ப நூறு நூறு பாடல்களாக பயின்று வரும் பாடல்களினாலோ அப்பாடல்களில் பயின்று வரும் சொல்லாட்சியினாலோ ஒவ்வொரு பத்து பாடலும் சிறப்பான தலைப்பு பெயர்களை பெற்றுள்ளன. வேட்கை பத்து, வேழப்பத்து, தெய்யோ பத்து, கள்வன் பத்து போன்றவை சொல்லாட்சியாலும், பருவங்கண்டு கழுத்தை உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, செவிலி கூற்றுப்பத்து முதலியன பொருளமைப்பும் பெயர் பெற்றன. மேலும் தொண்டிப்பத்து என்ற தலைப்பின் கீழ் அமைந்த பத்து பாடல்களும் அந்த அது முறையில் அமைந்துள்ளன. இதனை பாடியவர் நெய்தல் திணையை பாடிய அம்மூவனார் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்னாய்ப்பத்து சொல்லாட்சியும் பொருளமைதியும் புரிந்தது. ஐந்திணை கருப்பொருட்களான விலங்குகளையும் பறவைகளையும் அடிப்படையாக கொண்டு எருமைப்பத்து, கேழற்பத்து, கேழல் என்றால் பன்றி, குரக்குப்பத்து, கிள்ளைப்பத்து, கிள்ளை என்றால் கிளி, மஞ்சைப்பத்து, மஞ்சை என்றால் மயில் போன்ற பெயர்களும் பாடல்களின் தொகுப்பு பெயர்களாக அமைந்துள்ளன. ஐங்குறு நூற்றின் பாடல்கள் கடைச்சங்க காலம் முதலாக சுவடிகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்நூல் பிற்காலத்தில் அழிந்து போகும் நிலை எய்திய போது பல சுவடிகளை சோதித்து தற்கால தமிழரும் பயன்பெறும் வகையில் டாக்டர் உ வே சாமிநாதர் அவர்கள் உ வே சாமிநாதையர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலாக பதித்து வெளியிட்டார். இதில் இந்த ஐங்குறு நூ நூலின் ஐங்குறுநூறு எடுத்துக்காட்டு பாடல் இப்பொழுது பார்க்கலாம்.
நூறில் அந்த பாடல்கள் தொகுப்பில் ஒரு எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம்.
இதனை இயற்றியவர் ஓரம்போகியார்.
இந்த பாடலை இயற்றியவர் ஓரம் போகியார்.
திணை மருதம். தோழி தலைவனிடம் சொன்னது: வாழியாதன் வாழியாவினி நெல்பல பொலிக பொன் பெரிது சிறக்க என் வேட்டேலே என் வேட்டோளே அய யாமே நனைய காஞ்சிச் சினைய சிறுமீன் யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டேமே.
இது மருத திணையை சார்ந்தது. தோழி தலைவனிடம் சொல்லதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. வாழி ஆதன் வாழி அவினி நெல்பல பொலிக பொன் பெரிது சிறக்க என வேட்டோளே யாயே யாமே நனைய காஞ்சி சினைய சிறுமீன் யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டேமே.
சொற்பொருள்: வாழி ஆதன் வாழி அவினி வாழ்க ஆதன் வாழ்க அவினி. ஆதன் அவினி இவை சேர மன்னர்களின் பெயர்கள். நெல் பல பொலிக நெல் நிறைய விளையட்டும், பொன் பெரிது சிறக்க செல்வம் கொழிக்கட்டும் என வேட்டோளே ஆயே இவ்வாறு விரும்புகின்றாள் என் தோழி.
இந்த பாடலின் பதவாரியாக பொருள்களை காணலாம். வாழி ஆதன் வாழி அவினி, வாழ்க ஆதன் வாழ்க அவினி என்றால் இவை சேர மன்னர்களின் பெயர்கள்.
யாமே நாங்கள் நனைய காஞ்சி மொட்டுக்களை உடைய காஞ்சி மரங்கள், சினைய சிறுமீன் சிறிய சினை மீன்கள், யானர் ஊரன் செல்வம் பொருந்திய ஊரன் ஆகிய தலைவன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டேமே என்று அவளுடைய தோழியரான நாங்கள் விரும்பினோம்.
நெல் பல பொலிக, நெல் நிறைய விளையட்டும், பொன் பெரிது சிறக்க செல்வம் கொழிக்கட்டும் என வேட்டேலே யாயே இவ்வாறு விரும்புகின்றாள் என் தோழி யாமே நாங்களுமே. நனைய காஞ்சி அப்படி என்றால் மொட்டுக்களை உடைய காஞ்சி மரங்கள், சினைய சிறுநீர், சினைய சிறு மீன் என்போது சிறிய சினை மீன்கள், யானர் ஊரன் செல்வம் பொருந்திய ஊரனாகிய தலைவன் வாழ்க,
இந்த பாடலின் பின்னணி என்னவென்றால், தலைவன் பரத்தமையை மேற்கொண்டான். பின்னர் அது தீய ஒழுக்கம் என்று தெளிந்தவனாக தன்னுடைய இல்லத்திற்கு புகுந்து புகுகின்றான். தலைவி ஊடல் கொள்ளாது அவனை ஏற்றுக்கொள்கின்றாள். தலைவன் தலைவியிடம், நான் தீநெறி சென்ற காலத்தில் எவ்வாறு இருந்தீர்கள் என்று கேட்க, தோழி தலைவியின் சிறப்பை கூறுமாறு அவனிடம் இந்த அடிகளை கூறுகிறார்.
பாணனும் வாழ்க, அவனுடைய பாணனும் வாழ்க. பாணன் என்பவன் அவைக்களத்திலே பாடுகின்றவன் என வேட்டேமே என்று அவளுடைய தோழியர்களாகிய நாங்கள் விரும்புகிறோம்.
பொருளுரை: வாழ்க ஆதன் வாழ்க அவினி நெல் நிறைய விளையட்டும் செல்வம் கொழிக்கட்டும் என்று என் தோழி விரும்புகின்றாள்.
இந்த பாடல் கேட்கும்போது ஒன்றுக்கொன்று சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது போல தோன்றுகின்றது அல்லவா? இந்த பாடலின் பின்னணியை பாருங்கள். தலைவன் பரத்தமையை மேற்கொண்டான்.
மொட்டுக்களையுடைய காஞ்சி மரங்களும் சிறிய சினை மீன்களுடைய செல்வம் நிறைந்த ஊரன் ஆகிய தலைவன் வாழ்க, அவனுடைய பாணனும் வாழ்க என்று அவருடைய தோழியரான நாங்கள் விரும்பினோம்.
பரத்தமை என்றால் வேறு வேறு இல்லம் சென்று விட்டான். மனைவியை விட்டுவிட்டு வேறு பெண்ணை தேடி சென்று விட்டான்.
இத்துடன் இந்த பாடல் நிறைவு பெறுகிறது.
பின்னர் அது தீய ஒழுக்கம் என்று தெளிந்தவனாக தன்னுடைய இல்லத்திற்குள் மீண்டும் புகுகின்றான்.
எஞ்சிய பாடல்களை அதன் நுண்ணயம் கருதி படித்து இன்புற வலைத்தளங்களை தேடுங்கள்.
தலைவி ஊடல் கொள்ளாது அவனை ஏற்றுக்கொள்கின்றான்.
அடுத்த பகுதியில் இன்னொரு நூலின் அறிமுகம் காண்போம் என்று கூறி இத்துடன் விடைபெறுகிறேன்.
தலைவன் தோழியிடம் கேட்கிறான், நான் தீநெறி சென்ற காலத்திலே நீங்கள் எவ்வாறு இருந்தீர்கள் என்று கேட்கிறான்.
நன்றியுடன் நாகராஜன். வணக்கம்.
தோழி தலைவியின் சிறப்பை கூறுமாறு அவனிடம் இந்த அடிகளை சொல்கிறாள், இந்த வரிகளை சொல்கிறாள். இந்த பாடலின் பொருள் என்ன என்றால், வாழ்க ஆதன் வாழ்க அவினி, நெல் நிறைய விளையட்டும். சேர மன்னர்களை வாழ்த்தி கூறுகிறாள், நெல் நிறைய விளையட்டும் செல்வம் கொழிக்கட்டும் என்று என் தோழி விரும்புகின்றாள். மொட்டுக்களை உடைய காஞ்சி மரங்களும் சிறிய சினை மீன்களுடைய செல்வமும் நிறைந்த ஊரனாகிய தலைவன் வாழ்க, அவனுடைய பாணனும் வாழ்க என்று அவளுடைய தோழியரான நாங்கள் விரும்பினோம் என்று சொல்லும்போது, நான் தலைவன் வரவில்லை என்பதற்காக துவண்டு போட போகவில்லை, என்னுடைய நாட்டை பற்றி நான் கவலைப்பட்டேன், என்னுடைய மன்னன் சிறக்க வேண்டும் என்று கவலைப்பட்டே பட்டேன், என்னுடைய சிந்தனை வேறெங்கும் சிதறவில்லை என்று தலைவி தோழ கருதியதாக தோழி எடுத்துரைக்கிறாள். அதாவது ஒரு ஆண் ஆதிக்க நிலையை ஒரு பெண் எப்படி சமாளிக்கிறாள் பாருங்கள். அவன் பரத்தையர் வீட்டுக்கு போய்விட்டு வந்து வந்தால் இவள் என்ன வாடி கிடக்க வேண்டுமா? நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருந்தோம், மகிழ்ச்சியுடன் தான் காலத்தை கழித்தோம் என்று சொல்ல வருகிறாள் பாருங்கள். இதுதான் அந்த காலத்து பெண்களின் ஒரு முன்னேற்றமான மனோநிலை மனநிலை. இதுபோன்று எஞ்சிய பாடல்களை படித்து இன்புற வலைத்தளங்களை நோக்கலாம். அடுத்த பகுதியில் இன்னொரு நூல் அறிமுகத்தை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.